வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி நடக்க இருக்குது. இந்த ராகு வந்து மூன்றாம் இடத்துல மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ராகு என்பது முயற்சி என்று கூறப்படும். முயற்சி அப்படின்னா எதையுமே முயற்சித்து பார்த்துருவார். அல்லது ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும், அல்லது ஒரு விஷயத்துல தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டணும் அப்படின்னா ராகு வந்து அதற்கு அற்புதமா முயற்சி பண்ணுவார். அந்த முயற்சி வந்து ராகுகிட்ட உண்டு. எப்போது முயற்சி என்ற தேவதை உங்களுக்கு சாதகமாகி விட்டாலோ அப்போதே இந்த பதினெட்டு மாசமும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். அதாவது மகர ராசி நண்பர்கள் மிகவும் சந்தோஷப்படணும். ஆமாங்க, ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனை நஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு கடன் பிரச்சனை, யாருக்கெல்லாம் பயந்து ஒதுங்கி ஒதுங்கி போயிருப்பீங்க, மனசுல ஒரு தயக்கம், மன அழுத்தம், ஒரு தாழ்வு மனப்பான்மை, எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. வீட்டில இருந்தாலும் சரி, சமுதாயத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, எந்த வேலையும் நிரந்தரமா இருக்கிறது இல்ல. அப்பப்போ வேலை இடத்துல பிரச்சனை, அது உங்களாலேயோ அல்லது உங்க அருகில் இருக்கிற வேலைக்காரங்களாலேயோ அல்லது முதலாளியாலேயோ அல்லது உங்க வீட்டாலேயோ இப்படி பல பிரச்சனைகளை வேலையிலையும் வீட்டிலையும் பொருளாதாரத்திலையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் அருமையா ஒரு பதினெட்டு மாசத்துக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. இந்த விடிவு காலத்தை மட்டும் நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை உங்க வாழ்க்கையில இனிமேல் எட்டியே பார்க்காது. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு இதுக்கு மேல ஒரு பக்குவமான வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. ஆனா எந்த இடத்துல போய் ராகு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சிங்கிற இடத்துல இருக்கார். இந்த விஷயத்தை நீங்க குறிப்பா எழுதி வச்சுக்கோங்க. முயற்சியால மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். அதிர்ஷ்டம் மட்டும் போதாது, முயற்சி வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா முயற்சியிலே ராகு வந்து இருக்காரு. அதனால வந்து இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்திங்க. எந்த விஷயத்துல உங்களுக்கு நிரந்தரமான வெற்றி கிடைக்கணுமோ, நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கணுமோ, அதை வந்து நீங்க நீங்க இந்த முயற்சியை பயன்படுத்துங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். அது மாதிரி மகர ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கான பலம். இந்த பதினெட்டு மாசமும் உங்களுடைய தைரியம் தான் உங்களுடைய பலம். அதனால உங்களை திசை மாற்றுகிற எந்த ஒரு விஷயத்திலும் இந்த பதினெட்டு மாசம் நீங்க ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு தவறான பாதையும் நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டாம். குறுக்கு பாதையில போறதுக்கு நினைக்காதீங்க. அது மாதிரி ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலை குறுக்கிடுது, அல்ல ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் அல்லது தேவையில்லாத செயல்பாடுகள் உங்களுக்குள்ளார வருது, அல்லது யாராவது தூண்டி விடுறாங்க அப்படின்னா அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்கள் பாதையை நோக்கி, பயணத்தை நோக்கி, வெற்றியை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருங்க. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு சொல்றது போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் முயற்சியானது சாதகமான நன்மையை உங்களுக்கு கொண்டு வரும். இந்த டைம் நீங்கள் ஜெயிக்கலைன்னா எந்த டைமும் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா பயன்படுத்திங்க மகர ராசி நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் ஏதாவது நீங்கள் ஒரு புதிய தொழில் செய்ய முயற்சி செய்யலாம், அல்லது ஒரு புதிய படிப்பு படித்து அது மூலயமா நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலையை தேர்ந்தெடுக்கலாம், அல்லது புதிய வேலைக்கு வெளிநாட்டுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வெற்றி பெறதுனால நீங்கள் புது முயற்சி எதெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் தைரியமாக கண்டிப்பாக முழு முயற்சியோட இந்த விஷயத்தில் ஈடுபடுங்க, செயல்படுங்க. புதுசாக எது பண்ணாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த ஒன்றரை வருட காலமானது நீங்கள் ஜெயிக்கும் காலமாகும். மகர ராசி நண்பர்களுக்கு ஜெயிக்கும் காலமாக இது இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த வருடமானது முழுக்க முழுக்க ஏற்றமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, எதிர்கால வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்க போகுது, எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள், எவ்வளவு குதூகலமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள். உங்கள்கிட்ட பொன், பொருள், இடம், அருமையான குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எதிர்காலத்தில் அமையப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்கள் கண் முன்னே கொண்டு வரும் இந்த காலகட்டம். அதனால இந்த பதினெட்டு மாசத்தையும் உங்களுக்கான முதலீட்டு காலமாக நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது ஒரு தொழிலை நம்ம முதலீடு போட்டோம்னா அதுக்கான வருமானம் வாழ்க்கை பூரா வரும். அது வேலையை பொறுத்து இருக்கு, தொழிலை பொறுத்து இருக்கு. அந்த மாதிரி இந்த பதினெட்டு மாதம் உங்கள் முயற்சியை நீங்கள் முதலீடாக போடுறதா நினச்சிக்கங்க. அல்லது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியையோ பொருளாதாரத்தையோ மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அடையணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பதினெட்டு மாதத்தையும் முயற்சி பண்ணி தொழிலுக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ வேலை செய்யுங்க. கடின உழைப்பை போடுங்க. அதனால் இந்த காலகட்டம் முதலீட்டு காலகட்டமாக எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. உங்கள் மனதிற்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை வருங்காலத்தில் ஈட்ட முடியும். ஒரு சின்ன தொகையை வச்சு பெரிய லாபத்தை ஈடுகட்டலாம் அல்லது பெரிய லாபத்தை கொண்டு வரலாம். ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு தெரியும். அந்த வழியை நீங்கள் தற்போது பயன்படுத்தலாம். உங்கள் கண்ணு முன்னாடி அந்த வழி இருக்கும். அதாவது எதில் பணம் போட்டால் நம்ம பெரிய லாபத்தை எடுக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. பல வழிகள் கூட இருக்கும். ஆனால் சரியாக செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் அக்கம் பக்கத்தில் அது தேவையா, அல்லது உங்கள் ஊரை சுற்றி இந்த தொழில் வந்து லாபகரமாக நடக்குமா, உங்கள் வாடிக்கையாளர்கள் எது மாதிரி உள்ளவங்க, அதாவது ஒரே டைப்பில் உள்ளவங்களா, அல்லது ஏ டு இசட் வரைக்கும் எல்லாரையும் நீங்கள் கவர் பண்ணுறீங்களா, அது உங்கள் தொழிலை பொறுத்திருக்கு. சரியான தொழிலை தேர்ந்தெடுங்க. நல்லா ஆராய்ச்சி பண்ணி ஆலோசனை பண்ணி தேர்ந்தெடுங்க. ஒன்றுக்கு பத்து பேர் வச்சுக்கிங்க ஆலோசனை பண்ணுறதுக்கு, அல்லது ஒரு மாதம் உட்காந்து ஆலோசனை பண்ணுங்கள். ஒரு நல்ல தொழிலை இந்த காலகட்டத்தில் முதலீடு போடுங்க. அருமையான லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த தொழிலில். எல்லா தொழிலையும் முதலீடு போடாதீங்க. ஒரு தொழில், சரியான ஒரு தொழில் ஆராய்ஞ்சு முடிவெடுத்து அந்த தொழிலில் முதலீடு போடலாம். அருமையான லாபத்தை நீங்கள் எடுக்க போறீங்க. அதற்கான எண்ணமும் தைரியமும் உங்களுக்கு வரும். மாறாக உடனுக்குடன் எல்லோரும் என்ற எண்ணத்தை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். அப்படியானால் எனக்கு இந்த ஒன்றரை வருட காலகட்டத்தில் எதுவுமே கிடைக்காதா என்று உங்களுக்கு கேள்வி எழலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம முயற்சி பண்ணால் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு, அதாவது மகர ராசிக்காரர்கள் அனைவருமே நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. இது எல்லாருக்குமே பொருத்தமாகாது. எதுவுமே கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அதாவது உங்களுக்கு இந்த வருடத்தில் ஒன்றுமே கிடைக்காது என்பது பதிலல்ல.
நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை மீண்டும் உங்கள் தொழிலே போட்டு பெரும் லாபத்தை ஈட்டுவதற்கான காலகட்டம் இது. ஆனால் கவனம் தேவை. உங்களுக்கு வீண் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆடம்பர செலவுகளை இந்த பதினெட்டு மாதத்திற்கு மட்டும் பண்ணாதீர்கள். இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதினெட்டு மாசத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்க போட்ட வருமானம் வர ஆரம்பிச்ச உடனே ஆடம்பர செலவுகள் நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க. இந்த பதினெட்டு மாசமும் நீங்க போட்ட முதலீட லாபம் வரும்போது அதையும் முதலீடா போடுங்க, அதுல இருந்து லாபம் எடுங்க. இந்த பதினெட்டு மாசமும் தொடர்ந்து முதலீட்டுல லாபம் வந்தா அதை முதலீடா போடுங்க. அதாவது ஒரு ரூபாயை ஒரு கோடி ரூபாயை நீங்க மாத்தலாம். இந்த பதினெட்டு மாசமும் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்து வரும் காலகட்டங்கள்ல நீங்க அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை கண்டிப்பா பெறுவீங்க. இந்த பதினெட்டு மாசம் மட்டும் எந்த ஒரு தவறான செலவையோ அல்லது ஆடம்பரமான செலவையோ தேவையில்லாத செலவையோ நீங்க செய்யாதீங்க. பதினெட்டு மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு நிலையான வருமானம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய தேவைகளையோ அல்லது உங்களுடைய சந்தோஷத்திற்காகவோ செலவு செய்யலாம். குடும்பத்திற்காக கண்டிப்பா நல்லபடியாக செலவு செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி அது மாதிரி முதலீடுகளில் லாபம் வந்தால் அசையா சொத்துக்கள், பொன், பொருள் அல்லது நிலம், இந்த மாதிரியான சொத்துக்கள் நீங்கள் வாங்கி போகிறது உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நல்லது. எல்லா பணத்தையுமே நம்ம செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முதலீடாக ஒரு சேமிப்பு வச்சுக்கிங்க. அது கஷ்ட காலத்தில் கண்டிப்பாக அது கை கொடுக்கும். அது மாதிரி இந்த பதினெட்டு மாதமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். சின்ன பிரச்சனைனாலும் மருத்துவரை போய் பாருங்கள். மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மருத்துவ காப்பீட்டு திட்டம் எடுப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. ஏன்னா இன்னைக்கு நாம் எதுவுமே நம்ம உடம்புக்கு வராது அப்படின்னு நினைக்கலாம். ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிய செலவுகளை நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் நீங்கள் ஈடுபடுங்க, அதை வந்து பயன்படுத்திங்க. மருத்துவ காப்பீடு திட்டம் எடுக்கிறது நல்லது. பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை நன்றாகவே இருக்கிறது இந்த பதினெட்டு மாதமும். பண விஷயத்தில் நம்ம சொன்னது மாதிரி அபரீதமாக வந்தாலும் கொட்டோ கொட்டென்று கொட்டினாலும் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. எந்த செயலிலும் கையிருப்பை கொண்டு செலவு செய்வது, கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். இருக்கிற கொஞ்சம் ரூபாயாக இருந்தாலும் அதை முதலீடாக போட்டு உங்களுடைய முயற்சியை அதிகமாக கொடுங்க, அது வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அருமையாக இருக்குது. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகமாக இருக்குது. அழகிய குழந்தை பெறும் வாய்ப்பு உண்டாகும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த பதினெட்டு மாசத்துல கண்டிப்பாக இருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஜாதகரை போய் பார்க்கறது நல்லது. ஏன்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் நன்றாக இருக்கும். வாழ்க்கையில் பண கஷ்டத்தால் நீங்கள் பெரும் கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த குழந்தையால சொல்ல முடியாத கஷ்டத்தை நீங்கள் பட்டிருப்பீங்க, அவமானத்தை பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இந்த ராகு கேது பயிற்சியாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை நாம் முன்னாடியே சொல்லிட்டோம். உங்களுக்கு வாய்ப்பிருக்கு, முயற்சி பண்ணி வெற்றி பெறுங்க.
வேலைக்கு ஆட்கள் கிடைப்பதில் பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் தொழிலுக்கு வேலை ஆட்கள் சரியாக ஒத்துழைக்க மாட்டார்கள். ஆனால் உங்களுடைய செயல்பாடு நன்றாக இருந்தால் வேலை வேண்டாம் என்று சொன்னவர்கள் கூட ஓடி வந்து சேர்ந்து உங்களை முன்னேற்ற பாடுபடுவார்கள். அதுபோல வேலையாட்களிடம் அனைத்து வேலையும் விட்டுவிட்டு நீங்கள் ஒதுங்கி இருப்பதோ அல்லது ஓய்வெடுப்பதோ நல்லதுக்கல்ல உங்களுடைய தொழிலில். ஏனென்றால் நீங்கள் எதிலும் முன்னின்று செயல்பட்டால் மட்டுமே தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான வெற்றியை பெற முடியும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால அவர்களோடு சேர்ந்து நீங்கள் தொழிலிலோ அல்லது எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட்டால் உங்களுக்கு அனுகூலமான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பது உங்கள் வேலையில் முதிர்ச்சி அடைய செய்கிறது. கேது பத்தாம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறதுனால நிறைய விஷயங்கள் அனுபவத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கேது கொடுக்கிறார். உங்கள் வேலையை மிகவும் ஆழமான சிந்தனை ஓட்டத்துடன் செய்வீர்கள். எது சரி எது தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமே உங்களை வேலையில சேர்க்க வைப்பார் அல்லது வேலையில் முயற்சி செய்ய வைப்பார் இந்த கேது. ஆனால் சில நேரங்களில் உங்கள் மனம் வேலையில் குறைவாக ஈடுபடுவதை நீங்கள் கவனிப்பீர்கள், உணர்வீர்கள். ஏன்னா நீங்க எதிர்பார்க்கிற வேலை உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற வேலையில உங்களுடைய திறமையையும் முயற்சியையும் நீங்க பயன்படுத்தலாம். அது உங்களை ஊக்கப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும், உங்களை சுறுசுறுப்பாக்கும். அந்த மாதிரி உங்க வேலையில நீங்க ஆதிக்கத்தை குறைக்கிறது நல்லது. ஒரு தொழில நீங்க இருந்தீங்கன்னா அல்லது அடுத்தவர்கிட்ட நீங்க வேலை செஞ்சீங்கன்னா அல்லது சுய தொழில் செஞ்சா கூட ஒருத்தவங்களை ஆதிக்கம் பண்றதை நிறுத்திக்கிங்க, உங்க கூட வேலை செய்யறவங்கள. அது மாதிரி இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படலாம், மன அழுத்தம் ஏற்படலாம். கேது உங்கள் பத்தாவது வீட்டை விட்டு ஒன்பதாம் வீட்டிற்கு நுழைகிறார். அதாவது ரிவர்ஸ்ல வராரு. பத்தாவது வீட்டுக்கு போனவர் இப்ப மறுபடியும் ஒன்பதாம் வீட்டுக்கு வராரு. இது உங்களுக்கு மிக முக்கியமான நேரம். எந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுல. என்ன குடும்ப உறவுல எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்களுக்கு உறவு விவகாரங்கள் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். தொழிலில் முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கும்னு சொன்னோம். ஆனால் உறவு விஷயத்துல நீங்க உண்மையா எச்சரிக்கையோட இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ராகு கேது இருக்கிற இடம் உறவுக்கு கொஞ்சம் சிக்கலான இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மனைவி அல்லது துணைவியுடன் வாக்குவாதங்கள் மற்றும் தேவையற்ற தவறான புரிதல்களால் சண்டை வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அதுபோல முக்கியமாக இல்லற சுகம் இல்லாமல் இருக்கலாம் இந்த பதினெட்டு மாத காலகட்டத்திலையும். பார்த்தீங்களா, ராகு கேது வந்து இப்படிதான். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு பண்ணார்னா எங்கேயாவது நமக்கு ஒரு ஆப்பு வைக்கிறதுக்கு காத்திருப்பார். தொழிலையும் பொருளாதாரத்திலையும் நம்மளை முன்னேற்றம் நினைக்கிற அந்த ராகு கேது நம்ம வாழ்க்கையில விளையாட போறார். அதாவது இல்லற வாழ்க்கையில விளையாட போகிறார். திருமணம் ஆனவர்களுக்கும் திருமணம் இல்லாதவர்களுக்கும் இப்படிதான் இருக்கும். அதாவது இல்லற சுகம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். வாழ்க்கையில தனித்து விடப்பட்டதா நீங்க நினைப்பீங்க. எப்படின்னா, மனைவி மீது கணவனாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏதோ துரோகம் செய்கிறாங்களோ அல்லது துரோகம் செய்து விட்டார்களோ, நம்மை தனிமையாக வாழ விட்டு விடுவார்களோ விட்டு விட்டார்களோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. தனியா வாழறதா உணர்வீங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தேவைன்னா, பொறுமையும் விடாமுயற்சியும் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை இந்த இல்லற வாழ்க்கையில கொடுக்கும் அல்லது காதல் வாழ்க்கையில கொடுக்கும். இந்த பொறுமையையும் விடாமுயற்சியும் நீங்க கையாண்டீங்கன்னா இந்த பதினெட்டு மாசம் கழிச்சு உங்கள் வாழ்க்கையே ரொம்ப இனிமையான தருணமாக ஒரு சொர்க்கலோகத்துக்கு போனது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கும், இல்லற வாழ்க்கை. ஏன்னா பல கஷ்டங்களுக்கு அப்புறம் நீங்கள் ஒன்று சேர்ந்துருவீங்க. ஆனால் அது வரைக்கும் எது மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. பெரிய பிரச்சனைனா ஒரேடியாக உங்களை பிரித்து விட்டுரும். வாழ்க்கையில் நீங்கள் திரும்பியே பார்க்க முடியாது அந்த இல்லற வாழ்க்கையை. ஆனால் உங்களுடைய பிரச்சனையை நிதானமாக பொறுமையாக நீங்கள் கையாண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு சுகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இல்லற வாழ்க்கையில் பெறுவீங்க. ஆனால் அதுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை இருக்கே, உங்களாலேயே சில நேரங்களில் கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் கை மீறி அது செயல்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது அது மாதிரியான ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. ராகு வந்து அபரீதமான ஆசையை கொண்டவர், பேராசை கொண்டவர், எந்த விஷயத்தையும் ஈர்க்கிற சக்தி உடையவர். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஆசை பசி அதிகமாக ஊட்டுவார், அதாவது தூண்டுவார். உணவுல இல்லைங்க, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பறிக்கிறதுக்கு அவர் ரொம்பவே தூண்டுவார். அதாவது கள்ள சுகம் தேடுவார், கள்ள உறவுல ஈடுபட வைப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர் மனைவி, அடுத்தவர் பொருள், அடுத்தவர் தொழில், இது போல அடுத்தவர்களுடைய முக்கியமான பொருளாதாரத்தில் அல்லது அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே ஆசைப்பட்டு அதை அடையறதுக்கு நினைப்பார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை அடையவும் வைத்து விடுவார் இந்த பதினெட்டு மாசத்துல. ஆனால் கேது இதையெல்லாம் கவனித்து கொண்டே இருந்து ராகு மீது பொறாமை கொண்டு உங்களை காட்டி கொடுத்து விடுவார் கேது. ஏன்னா இதெல்லாம் அவங்களுடைய திருவிளையாடல். கொடுக்கறது மாதிரி கொடுத்து உயர உட்கார்றது மாதிரி உட்கார்ந்து உங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்ற வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து காட்டி கொடுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கோர்ட்டு கேஸு ஜெயில் அல்லது ஊர் விட்டு தேசம் விட்டு நாடு விட்டு உறவுகளை விட்டு உங்களுடைய குடும்பத்தை விட்டு தூர தேசத்துக்கு பயணம் செய்து எங்கேயோ தனிமையாக வாழ வைத்து விடுவார் இந்த ராகு. காரணமாக ராகு இருப்பார், அதை செய்பவர் கேது. இதிலிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க இந்த விஷயத்தில். அது இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது காதல் செஞ்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது தனியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் வேலை உண்டு, அல்லது தன் தொழில் உண்டு அப்படின்னு இருக்கணும். இல்லைன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பை நீங்களே கொடுத்து விடுவீர்கள். பேரும் புகழும் வெற்றியும் பொருளாதாரத்தில் சிறந்த ஒரு அமைப்பை இந்த ராகு கேது கொடுத்தாலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலேயோ அல்லது உங்கள் சொந்த வாழ்க்கையிலேயோ உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ மிக மோசமான ஆபத்துகளை உருவாக்கி விடுவார்கள். இப்போ நீங்கள் முக்கியமாக இருக்க வேண்டியது என்ன விஷயம்னா, மகர ராசி நண்பர்கள் அடுத்தவர் பொருளையோ அடுத்தவர் தொழிலையோ அடுத்தவர் மனைவிகளையோ அல்லது கணவன்களையோ ஏறெடுத்து பார்க்காதீர்கள். இல்லை என்றால் இந்த பதினெட்டு மாசமும் நீங்கள் எதிர்பார்த்திராத பல பெரிய சம்பவங்கள் அல்லது அதிர்ச்சி ஊட்டும் சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை திருப்பி போட்டுவிடும். இதை தான் நம்ம எச்சரிக்கையாக மகர ராசி நண்பர்களுக்கு முக்கியமாக சொல்ல வர்றது. அதுபோல ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் உங்களுக்கு நோய் ஏதாவது இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் ஏதாவது உடலில் இருந்தாலும் சரி, அதுக்கான தீர்வுகள் இந்த பதினெட்டு மாசமும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கிடையில உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வரலாம். சின்ன பிரச்சனையை நீங்க அலட்சியப்படுத்தாதீங்க, உடனே மருத்துவரை சென்று பாருங்க. இந்த பதினெட்டு மாசத்துலயும் உங்களுடைய பெற்றோர்களுடைய உடல்நிலையை நீங்க கவனமா பார்த்துக்கணும். குறிப்பா இந்த காலகட்டத்துல கால் பகுதியில எலும்பு தொடர்பான காயங்கள் ஏற்படும். பயணங்கள்ல அவங்கள எச்சரிக்கையா இருக்க சொல்லுங்க, அல்லது எச்சரிக்கையா அழைச்சிட்டு போங்க. காலில் எலும்பு முறிவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் உள்ளவர்கள் மன நிம்மதி குறையும். சில நிம்மதியற்ற வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதாக எண்ணுவார்கள். அதனால மன அழுத்தம் ஏற்படும். அதனால பிரச்சனைகள் குடும்பத்தில் வரலாம். இதையெல்லாம் சாதுரியமாக நீங்கள் செயல்பட்டு சமாளியுங்கள். தேவையற்ற அலைச்சல், மன அழுத்தம் இருப்பதை அனுபவிக்க இடையூறு உண்டாகக்கூடிய காலம் என்பதனால எதிலும் சற்று நிதானமாக செயல்படுவது மிக நல்லது. தூர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். அது மாதிரி தனியாக பயணம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய பொருளோ அல்லது நகையோ களவு போகலாம். உங்க கையில இப்ப இருக்கிற பொருள் அடுத்த ஒரு நொடியில உங்க கையில இருக்காது. ரொம்ப தவிப்பீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா. எச்சரிக்கையா இருங்க உங்களுடைய பொருள்ல. அது மாதிரி மாணவர்கள் கல்வி விஷயங்கள்ல தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பீர்கள். ஒருமுகப்படுத்தி உங்கள் மனதை படியுங்கள். அப்போதுதான் வெற்றியை பெற முடியும். படிப்பின் மூலியமாக வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு நீங்க செல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனதை அலைபாய வைத்து விடாதீர்கள். ஒருநிலைப்படுத்துங்கள். உங்கள் எதிர்பாலினத்தவரிடம் எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பாதீர்கள். தற்போது உள்ள காலகட்டத்தில் யாரையும் நம்பாதீர்கள். ஏனென்றால் மாணவர்களுக்குள்ளான வாழ்க்கையே பறிபோகக்கூடிய நிலைமை இருக்கிறது. படிப்பை மட்டும் கவனமாக படித்து நீங்கள் முன்னுக்கு வாருங்கள். இந்த மாதத்தில் ஆசிரியர்களுடன் நடந்து கொள்ளும் முறையை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். ஆசிரியர்கள் உங்களுக்கு வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுப்பார்கள். உயர்கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு வெளிநாட்டில் கொஞ்சம் வேலை கிடைப்பதோ அல்லது படிக்க சீட்டு கிடைப்பதோ சிரமம். அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் மந்த நிலை கொண்ட காலம் இது. அதனால சுறுசுறுப்பாக்கிங்க உங்களை, முழு ஈடுபாட்டோட செயல்படுங்க. அது மாதிரி எந்த விஷயத்தை படிக்கணும்னாலும் பல தடைகள் ஏற்படும். தடைகள் ஏற்பட்டாலும் முயற்சி பண்ணுங்க, விடாதீங்க. பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது மூலியமா மகிழ்ச்சியும் அடைவீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான போட்டிகள் நிறைய நடக்கும். அதுல கலந்துக்கிட்டு உங்களுடைய திறமையை காட்டுங்க, அதை பதிவு செய்யுங்க, அதற்கான ஆதாரங்களை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி நீங்க படிக்கும்போது தேவையற்ற நட்புகளை தவிர்த்து விடுவது நல்லது. அது உங்களை பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். பெண்கள் பெண்களுக்காக நம்ம சிறப்பாக பார்த்தோம்னு பார்த்தா சிலரது வீட்டில் பொருட்கள் களவு போகலாம். அதற்கு பெண்கள் காரணமாக்கப்படுவீர்கள். அதனால பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால பெண்கள் கவனமாக இருங்க. வீட்டில் இருந்த சில சில பிரச்சனை அல்லது உறவினர்கள்ட்ட இருந்த பிரச்சனை அல்லது பொருள் இழப்பு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் குருவினுடைய பார்வையால் மறைஞ்சிரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் குதூகலத்தை நீங்கள் அடைவீங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பமே இனிமேல் இந்த பதினெட்டு மாதத்துக்கு மகிழ்ச்சிகரமான இருக்கும். அதை நீங்கள் மாற்றுவீங்க. அப்படி திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்துவீங்க.
உங்களுக்கு திருமணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பன்னெண்டு மாசத்துல இருக்கு. சகோதரிகளால் உறவினர்களால் உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். குழந்தையே இல்லாத பெண்களுக்கு இந்த பதினெட்டு மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக குழந்தை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உங்களது கோரிக்கை நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். அதுபோல இடமாற்றம் கிடைக்கும். ஆண்களிடமோ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பல அசிங்கங்களையும் அவமானங்களையும் கெட்ட பெயர்களையும் இந்த ராகு கேது உங்கள் குடும்பத்திற்கு கொடுத்து விடுவார். இந்த காலகட்டத்தில் செய்தித்தாள்களிலும் டிவி மீடியாக்களிலும் அல்லது சோசியல் மீடியாக்களிலும் பல செய்திகள் வருவதை பார்ப்பீர்கள். அதாவது கள்ள உறவு தொடர்பான அல்லது ஆண் பெண் கொலைகள் தொடர்பான விஷயங்கள் அதிகமாக இந்த பதினெட்டு மாதங்களில் வரும். அந்த செய்திகளில் நீங்களும் இடம்பெற்றிட வேண்டாம். அதனால வேலையிடத்திலும் வீட்டிலும் எச்சரிக்கையோடு இருங்கள். எந்த ஒரு ஆண்களிடமும் பழக்கத்தை குறைத்து கொள்ளுங்கள். தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவது நபரை உங்களது பிரச்சனையில் தலையிடுவதை தடுத்து நிறுத்துங்கள். இல்லை என்றால் சின்ன பிரச்சனை என்பது பெரிய பிரச்சனைக்குள்ளாக்கிவிடும் இந்த ராகுகேது. அதனால இந்த விஷயத்துல பெண்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதை விடுத்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பெண்கள் நீங்கள் முயற்சி பண்ணா எதுலேயுமே சாதிக்கலாம். குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, சுய தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, கலைத்துறை, அரசியல் துறை, கவர்மெண்ட் வேலை, இந்த மாதிரி எதில் இருந்தாலும் சரி, நீங்கள் முயற்சி பண்ணினா உச்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டம். ஏன்னா முயற்சியில் வந்து ராகு வந்து அமர்ந்திருக்காரு. அதனால விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிறத பெண்களும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்த நீங்கள் அமரலாம். உங்கள் வாழ்க்கைக்கு முழுவதுக்கும் தேவையான ஒரு வெற்றியை இந்த பதினெட்டு மாதத்தில் நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த பதினெட்டு மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள் குறிப்பாக நீங்கள் இந்த பதினெட்டு மாதத்தையும் பயன்படுத்திங்க. பட்ட கஷ்டமெல்லாம் போதும், எல்லாரையும் நம்பினது போதும், அலட்சியமாக இருந்தது போதும். பெண்கள் நன்றாக யோசித்து ஒரு நல்ல வேலையை தேர்ந்தெடுத்து அல்லது ஒரு நல்ல தொழிலை தேர்ந்தெடுத்து உங்களது முழு முயற்சியையும் செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வெற்றி பெறுவீங்க. அதுபோல் மகர ராசி நண்பர்களுக்கு பரிகாரமாக சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்வினுடைய தடையை அகற்றி முன்னேற்றத்தை கொடுக்கும் அது. பைரவர் வழிபாடு சிறப்பை தரும். சனிக்கிழமை பெருமாளையும் வியாழக்கிழமை சிவனையும் வழிபடுங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முருகனை வழிபட்டு வாருங்கள். அதுபோல ஏழைகளுக்கு உணவு வழங்குங்கள், அன்னதானம் வழங்குங்கள். அப்படி உங்களால் முடியலன்னா வீட்டில் அரிசி மாவு கோலம் போடுங்கள். அது ஜீவராசிகளுக்கு தானம் வழங்கியதாக அமையும். அன்னதானம் வழங்கின பலனை அது கொடுக்கும். அதனால அரிசி மாவுல கோலம் போடுங்க. அப்படி உங்களால் உங்கள் வீட்டில் அரிசி மாவு தயார் செய்ய முடியல அப்படின்னா இங்கே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க உங்கள் வீடு தேடி அனுப்புவாங்க. அது சின்ன தொகையில தான் இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தெய்வீக பொருட்களான ஒன்பது பொருட்களை இதில் கலந்து உங்கள் வீட்டில் மங்களகர நிகழ்ச்சி நடக்க இந்த கோலத்தை வாங்கி நீங்கள் போடுங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இது வரைக்கும் மகர ராசி நண்பர்கள் ராகு கேது பெயர்ச்சி பலனை பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அடுத்த ஒரு அருமையான பலன்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.